என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா நான் வெற்றி களிப்பில் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இன்றே இந்த வாக்கினை நீ கேட்டு விடுவாய். என்னுடைய சந்தோஷத்திற்கு காரணம் என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ ஆச்சரியம் கொள்வாய். அதைவிட பெருமகிழ்ச்சி அடைவாய். ஏனென்றால் வராகிக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது என்றால் அது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை கொண்டு வருவதற்காக மட்டும்தான் என்பதனை நல்லபடியாக புரிந்து கொண்ட என் பிள்ளை நிச்சயமாக இதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனையை நான் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு நல்ல விடியலை நான் கொண்டு வரப்போகின்றேன். என் தங்கமே, நாளைய விடியல் உனக்கு விடியும் பொழுது நிச்சயமாக உன் மனதிற்குள் இருந்த ஒரு மிகப்பெரிய பாரம் அப்படியே இறக்கி வைத்தது போல குறைந்துவிடும். உன்னை ஆட்டி படைத்த அந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைத்து விட்டது என்றாலே உன் வாழ்க்கையில் இருந்த பல பிரச்சனைகளுக்கு உனக்கு தீர்வு கிடைத்து விட்டது என்ற அர்த்தம். ஏனென்றால் ஒரு பிரச்சனையை சுற்றி சுற்றிதான் அத்தனை பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில் வந்தது. அதனால் இதனை என் பிள்ளை இதை விட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்ததை நோக்கி நீ பயணம் செய்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை இந்த பிரச்சனை பின்தொடர்ந்துதான் வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது இதிலிருந்து மீண்டு வரச் சொல்லி இந்த தாயானவள் உனக்கு நல்ல தீர்வை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும், நீ பட்ட துயரங்கள் எல்லாம் போதும். உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் முடிவடைந்து உனக்கு ஒரு நல்லதை நான் நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது ஒவ்வொன்றும் இனி உன்னுடைய சந்தோஷத்தை உன் முன்னால் காண்பிப்பதற்காக மட்டும்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுது எல்லாம் என் பிள்ளை மனதிற்குள் வேதனைப்பட்டாயோ, எப்பொழுது எல்லாம் என் பிள்ளை நீ கண்ணீர் வடித்தாயோ, அப்பொழுது எல்லாம் இந்த தாயானவள் உன்னோடு இருந்து உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கி இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அம்மாவினுடைய அன்பு சாதாரணமானது அல்ல. என் பிள்ளையே, அது உனக்கு கிடைக்கும் பொழுது ஒரு நாளும் அதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக் கூடாது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகளுக்கு உனக்கு தீர்வு வந்து கொண்டே இருந்தது என்பது உண்மை. அதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் உன் மனதுதான் முழுமையாக முடிந்தால்தானே அதை ஏற்றுக்கொள்ளும். இல்லை என்றால் அதனை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் இல்லாமல் போய்விட்டது. என் பிள்ளை, இனிமேல் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த அத்தனை சந்தோஷங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். உன் வாழ்க்கையில் நடந்த அத்தனை நன்மைகளையும் உனக்கு கண் முன்னால் காட்டும் பொழுது எந்த பிரச்சனை உனக்கு முடிவுக்கு வந்ததோ அது உனக்கு தெரிய வந்துவிடும். என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் விளையாட்டாக நினைத்து நீ கேட்பாயானால் எல்லாமும் உனக்கு விளையாட்டாகத்தான் மாறிவிடும். எதை நீ நன்மை என்று நினைத்து கேட்கின்றாயோ அது உனக்கு நன்மையாக நிச்சயமாக மாறும். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் இந்த கஷ்டங்களுக்கு நீ செவி கொடுக்காமல் உனக்கான நன்மைகளை நினைத்து மனமகிழ்ச்சியோடு இரு. சந்தோஷம் என்பது நிச்சயமான ஒன்று. என் பிள்ளையே, கஷ்டம் என்பது தொடர்கதை அல்ல. அதே நேரத்தில் சந்தோஷம் என்பதும் தொடர்கதை அல்ல. நீ நினைத்தால் அது உனக்கு உறுதி, நீ நினைக்கவில்லை என்றால் அது உனக்கு நிரந்தரம் அல்ல. இதுவெல்லாம் என்று உன் மனதிற்கு எட்டுகின்றதோ அன்று இந்த வாழ்க்கையை நீ தெளிவாக கற்றுக்கொள்ள தொடங்கி விடுவாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனையும் உனக்கு நிச்சயமாக தெரிய வந்துவிடும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருந்த வேண்டிய நிலை இனி உனக்கு வராது. பலவிதமான சூழ்நிலைகளிலிருந்து இந்த வாழ்க்கையை எப்படி நாம் மீட்டெடுக்கப் போகிறோம் என்று எண்ணிய என் பிள்ளைக்கு இப்படித்தான் இதிலிருந்து நீ மீண்டு வருவாய் என்கின்ற ஒரு வழியை நான் காண்பித்து கொடுத்தால் போதுமல்லவா? நான் காண்பித்து கொடுக்கின்ற பாதையில் என் பிள்ளை நீ சரியாக வந்துவிட்டால் போதும். வேறெதுவும் உனக்கு மிக பெரியதாக வாழ்க்கையில் தோன்றாது. வேறு எந்த கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்காது. எல்லா நன்மைகளையும் நீ ஒரு சேர பெற தொடங்கி விடுவாய். எல்லா நன்மைகளும் உன்னை வந்து உனக்கென கிடைக்க தொடங்கிவிடும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உண்மைகளை உன் முன்னால் உரக்கச் சொல்லும். அப்பொழுது இந்த வராகி எதை சாதித்தால், எதை உனக்கு நடத்தி கொடுத்தாள் என்பது என் பிள்ளைக்கு தெரிய வந்துவிடும். என் தங்கமே, இத்தனை காலமும் பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்த உன் வாழ்க்கையில் இனிமேல் அத்தனை சந்தோஷங்களும் முழுமையாக கிடைக்கும் என்றால் அதை வேண்டாம் என்று ஒரு நாளும் உன்னால் சொல்லிவிட முடியாது. வராகியின் பிள்ளையாக இருக்கின்ற உனக்கு இனிமேல் நன்மைகள் தொடர்ந்து நடக்கும். இத்தனை காலமும் நீ என்னை வணங்கியதற்கு உனக்கு பலன் கிடைக்கும். இந்த அமாவாசை நேரத்தில் அம்மா உனக்கு கொடுக்கின்ற இந்த ஒவ்வொரு வாக்கும் உன் வாழ்க்கையில் சத்திய வாக்காக மாறும். உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். எல்லா நேரங்களிலும் என் பிள்ளை எல்லாவற்றையும் நினைத்து கவலைப்படாமல் எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு எல்லாம் மாறும் என்பதனை புரிந்து கொண்டு எல்லா மாற்றங்களும் நாம் எங்கே ஆரம்பித்தோமோ அந்த விஷயத்தில் இருந்துதான் தொடங்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டால் போதும்.
எல்லா விதமான சூழ்நிலைகளும் சோதனைகளும் உனக்கு நிச்சயமாக சாதகமாக மாற வேண்டிய காலகட்டம் கூடி வந்து விட்டது. என் பிள்ளை, சந்தோஷமான சூழ்நிலையையும் சந்தோஷமான சந்தர்ப்பத்தையும் நீ எதிர்நோக்கி இருக்கின்றாய். உனக்கென்று நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமும் இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும். எல்லாம் சேர்ந்து இந்த வாழ்க்கையை உனக்கு உறுதியாக்கும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நிமிடங்கள் உன்னை தாண்டி வேறெங்கும் செல்லாது. உனக்கென நான் கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, வெற்றி செய்தி என்றால் உன் செவி வந்து சேரப்போகின்ற நேரங்கள் எல்லாம் உனக்கு அற்புதமான நேரங்களாகத்தானே இருக்கும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு என்ன பலன் என்று நீ யோசிக்காதபடி உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேரும். எல்லா கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் மாறும் பொழுது இந்த தாயினுடைய சக்தி உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இருந்தது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். அம்மா உனக்கு செய்த நன்மைகள் எல்லாவற்றையும் நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் உனக்கு நான் செய்து கொடுத்த சத்தியத்திலிருந்து மீற மாட்டேன். என் பிள்ளை, உனக்கு இதுதான் இந்த நேரத்தில் தான் நடக்க வேண்டும் என்றிருக்கும் பொழுது அதை அந்த நேரத்தில் இந்த தாயானவள் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அம்மாவினுடைய அன்பு எப்பொழுதும் போல உன்னோடு உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அம்மாவினுடைய அன்பினை ஒரு நாளும் என் பிள்ளை நீ சந்தேகித்து விடாதே. இந்த தாயின் அன்பினை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தாய் உன்னோடு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இனிமேலும் எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து நீ வேதனைப்படாமல், உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எந்த ஒரு சோதனைகளையும் கண்டு நீ துவண்டு போகாமல், உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் எதிர்கொள்வதற்கு நீ தயாராக இரு. அனைத்தையும் உனக்கு சமாளித்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அனைத்தையும் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் என்னுடைய பொறுப்பிலிருந்து தவற மாட்டேன். நீயும் உனக்கான சூழ்நிலையிலிருந்து ஒரு நாளும் தவறிவிடாதே. என்றும் இந்த அன்பு உனக்கு நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் என்பதனை மட்டும் நீ நினைவில் கொண்டால் போதும். எல்லாமும் உன் வசமாக மாறும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கானது என்று அப்பொழுதுதான் உன் கண் முன்னால் தெரிய வரும்.
நாளைய விடியலில் வெற்றி விடியலை நோக்கி என் பிள்ளை நீ பயணிக்கப் போகின்றாய். அம்மாவின் அன்போடு எல்லாமும் உனக்கு சரியாக கிடைக்கப் போகின்றது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நீ உனக்கானதாக்கி இந்த தாயின் அன்பினை உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் போல உனக்கு நேர்மறையாக மாற்றி நீ சரியாக என்னோடு வா. அம்மா என்றென்றும் உன்னோடு இருக்கின்றேன். இரவு வந்தவுடன் கண்களை கசக்காதே. அது உறக்கத்திற்கான கசக்கலாக மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அழுகையை துடைப்பதற்காக இருக்கக்கூடாது. நீ சிந்துகின்ற கண்ணீர் எதுவும் உனக்கு பிரயோஜனம் இல்லை என்று நான் சொல்கின்றேன். அதன் பிறகும் கண்ணீர் வடித்து உன் உடலை நீ கெடுத்து கொள்ளாதே. நடக்கவிருக்கின்ற எல்லாவற்றையும் நான் நன்மையாக மாற்றித்தர உன்னோடு இருக்கின்றேன் என்று சொல்லிவிட்ட பிறகும் நீ வருந்தக்கூடாது. அம்மாவின் அன்பு என்றென்றும் உன்னை தொடர்ந்து வரும். அம்மாவின் அன்பு எப்பொழுதும் உன்னோடு நிலையாக நிற்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.